வேலும் மயிலும் துணை. தேவராய சுவாமிகள் அருளிய சத்ரு சம்ஹார வேல் பதிகம். காப்பு. ஷண்முகக் கடவுள் போற்றி, சரவணத்தில் உதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்பமாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி. அப்பமுடன் அதிரசம் பொறிகடலை துவரைவடை அமுதிசை இபமுகவனும் ஆதிகேசவன் லட்சுமி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே. முப்பத்து முக்கோடி வானவர்கள் இடர்தீர முழுது பொன் உலகம் வாழ்க. மூவரொடு கருட கந்தர்வர் கிம்புருடரும் முதுமறை கிழவர் வாழ்க. செப்பரிய இந்திரன் தேவி ஐராணி தன் திருமங்கலம் வாழ்கவே. சித்த வித்யாதரர் கின்னரர்கள் கணமான தேவதைகள் முழுதும் வாழ்க. சப்தகலை விந்துக்கும் ஆதியாம் அதிரூப சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. சித்தி சுந்தரி கௌரி அம்பிகை கிருபாநதி சிதம்பரி சுகந்தரி பரசிற்பரி சுமங்கலி நிதம்பரி விடம்பரி சிலாசுக விலாச விமலி குத்து திரிசூலி திரிகோணத்தி ஷட்கோண குமரி கங்காளி ருத்ரி குளிச ஓங்காரி ரீங்காரி ஆங்காரி ஊங்காரி ரீங்காரி அம்பா முக்தி காந்தாமணி முக்குண சுந்தரி மூவர்க்கும் முதல்வி ஞான முதுமறை கலைவாணி அற்புத புராதனி மூவுலகம் ஆன ஜோதி சக்தி சங்கரி நீலி கமலி பார்வதி தரும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மூரியுள முப்பத்து முக்கோடி தேவரும் முனிவரோடும் அசுரர் கூடி முழுமந்திரகிரி தன்னை மத்தாகவே செய்து முர்கணத் தமுது பெறவே. கோரமுள வாசுகியின் ஆயிரம் பகுவாயில் கொப்பளித்திடுவிடங்கள் கோளகையும் அண்டங்கள் யாவையும் எரித்திடும் கொடிய வரவினை பிடித்து வீரமுடன் வாயினால் குத்தி உதிரம் பரவ இரு தாளிலே மிதித்து விரித்து கொழும் சிறகடித்தே எடுத்து உதறும் விதமான தோகை மயிலில் சாரியாய் தினம் ஏறி விளையாடி வருமுருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. உக்ரமுக தாருகன் சிங்கமா சூரனும் முன்னுதற்கரிய சூரன் உத்தி கொளும் அக்னிமுகன் பானுகோபன் முதல் உத்தண்ட அசுரர் முடிகள் நெக்குவிட கரிபுரவி தேர்கள் வெள்ளம் கோடி நெடிய பாசங்கள் கோடி நிறையிலா வஸ்திரம் வெகு கோடிகள் குருதி நீரிற் சுழன்று உளவவே. தொக்கு தொகு தித்திதிமி உடுண்டுடுடு டகுடு குடிகு துந்துமித குகுதி திகுதை தோததிமி டங்குகுகு டிங்குகுகு சங்குகென தொந்தக்கவந்தமாட. சக்கரமுடு சக்தி விடு தணிகை சென்னியில் வாழும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. அந்தியில் பேய் உச்சியுறு முனி காட்டேரி அடங்காத பகல் இருஷியும் அகோர கண்டங்கோர கண்டசூன்யம் வில்லி அஷ்டமோகினி பூதமும் சந்தியான வசுகுட்டி சாத்தி வேதாளமும் சாகினி பிடாகினிகளும் சாமுண்டி பகவதி இரத்தக் காட்டேரி முதல் சஞ்சரித்திடு முனிகளும் சிந்தை நொந்தளரி திருவெண்ணீரு காணவே தீயில் இடுமெழுகு போல தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று சென்னி இரு தணிகை மலையில் சந்ததம் கலியான சாயுஜ்ய பதமருளும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. கண்டவிட பித்தமும் வெப்புதலை வலி இருமல் காமாலை சூளை குஷ்டம் கண்டமாலை தொடை வாழையாய் புற்றினோடு கடினமாம் பெருவியாதி அண்டநாதச்சுரம் சீதவாதச்சுரம் ஆராத பிளவை குன்மம் அடங்காத விருபக்து மேமுடன் நாளுலகத்தில் எண்ணாயிரம் பேர் கொண்டதொரு நோய்களும் வேலென்று உரைத்திட கோவென்ன ஓலம் இட்டு குலவு தினகரன் முனம் பஞ்சு போல் நீங்கிடும் குருபரன் நீரணிந்து சண்டமாருத காலவத் தண்ட கம்பீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மகமேரு உதயகிரி அஸ்தகிரியும் சக்கரவாளகிரி நிடதவிந்தம் மாவுக்ரதர நரசிம்மகிரி அத்திகிரி மலைகளோடு மதன சுமவா ஜெகமெடுத்திடுபுட்ப தந்தம் ஐராவதம் சீர்புண்டரீக குமுதம் செப்புசாரு பூமி மஞ்சினம் சுப்ரதீப வாமன மாதிவா சுசிமகா பதுமனானந்த கார்கோடகன் சொற்சங்க பாலகுளிகன் தூயதக்கன் பதும சேடனோடு அறவெலாம் துடித்து பதைத்ததிரவே. தகதகன நடனமிடு மயிலேறி விளையாடும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. திங்கள் பிரமாதியரும் இந்திராதி தேவரும் தினகரரும் முனிவரோடு சித்திரபுத்திரர் மௌலி அகலாமல் இருபதம் சேவித்து நின்று தொழவும். மங்கை திருவாணியும் ஐராணியொடு சத்த மாதர் இரு தாழ்பணியவும் மகாதேவர் செவிகூர பிரணவம் உரைத்திட மலர்ந்த செவ்வாய்களாரும் கொங்கை களபம் புனுகு சவ்வாது மணிவள்ளி குமரி தெய்வானையுடனே கோதண்டபாணியும் நான்முகனுமே புகழ் குலவு திரு தணிகை மலைவாழ் சங்கு சக்கரமணியும் பங்கயக்கர குமர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மண்டலம் பதினாலு லோகம் அசைந்திட வாரிதி ஓர் ஏழும் வரளவலிய அசுரர் முடிகள் பொடிபட கிரௌஞ்ச மாரியழ தூளி ஆக கொண்ட நிறமெனும் அசுரர் அண்டங்கள் எங்குமே கூட்டமிட்டு ஏக அன்னோர் குடல் கைகாலுடன் மூளை தலைகள் வெவ்வேறாக குத்தி பிளந்தெடுத்து அண்டர் பணி கதிர்காமம் பழனி சுப்பிரமணியம் ஆவினன் குடியேரகம் அருணாச்சலம் கைலை தணிகை மலை மீதில் உரை ஆறுமுக பரமகுருவாம் சண்டமாருத கால சம்ஹார அதிதீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. மச்சம் குதித்து நவமணி தழுவ வந்த நதி வையாபுரி பொய்கையும் மதியமுத்தமும் செய்யும் பொற்கோபுரத்தொழியும் வான்மேவு கோயில் அழகும் உச்சிதமதான திரு ஆவினன்குடியில் வாழ் உம்பரிட முடி நாயக உக்ரமையில் ஏறிவரு முருக சரவணபவ ஓம்கார சிற்ஸ்வரூபவேல் அச்சுத கிருபாகரன் ஆணை முறை செய்யவே ஆழியை விடுத்து ஆணையை அன்புடன் ரட்சித்த திருமால் முகுந்தனெனும் ஹரிகிருஷ்ணராமன் மருகன் சச்சிதானந்த பரமானந்த சுரர் தந்த சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சம்ஹார வேலே. வேலும் மயிலும் துணை.